அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் சப்தரிஷி நாடி சூட்சமங்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வராங்கன்னா அவங்க ஜாதகத்தில் அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, குரு நின்ற வீட்டை லக்னமாக போட்டு குரு நின்ற வீட்டிலேருந்து 5ஆம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ அந்த 5ஆம் பாவம் வலிமையாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்கும். ஸோ அதுக்கு பரிகாரமும் நம்ம ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணலாம். இப்போ குரு வந்து ஒருத்தங்களுக்கு விருச்சகத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கு 5ஆம் பாவம் மீனம். ஸோ மீனம் வந்து கடல் ராசி. அப்போ அவங்க கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் டெம்பிளுக்கு போயிட்டு வந்தால் குழந்தை பாக்கியம் உருவாகுன்னு சொல்லலாம். அப்போ திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லலாம். இந்த மாதிரி அந்த கிரகம் காரக கிரகம் நின்ற வீட்டிலிருந்து காரக பாவம் நின்ற வீட்டை இயக்கினாலே அவங்களுக்கு அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சப்தரிஷி நாடி வகுப்புன்னு எடுக்க போகிறேன். 22/6/2025 நடைபெற போகுது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் கட்டண சலுகை உண்டு. கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு ஜாதகம் இலவசமாக பார்க்கப்படும். சப்தரிஷி நாடி டெக்னிக்கில் ஜாதகம் பார்த்து உங்கள் பிரச்சனைக்கு பலன்களும் பரிகாரங்களும் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.